ஆனால் நம்மளுடைய குறிக்கோள் என்னென்று அறிந்து கொண்டு அதற்கேற்ற முயற்சி செய்வது தான் ரொம்ப முக்கியம். அதாவது முதியவர்கள்னா முதுமைன்னு நினைக்க வேண்டாம். இந்த உடல் போகிறது, ஏன்னா எனக்கு இருக்கிற பென்ஷன் எனக்கு போகிறோம், திருப்பி நான் சம்பாதிக்கணும், ஏதோ பிஸ்னஸில் போகணும், இது பண்ணுங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது. ஏதாவது ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை ஃபைன், அவ்வளோதான். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் எஸ் ஆர் ramanan, முன்னாள் வானிலை அதிகாரி. எனது வயது அறுபத்தி எட்டு. சின்ன வயதில் பிறந்த நேரம் புதுக்கோட்டை, அதன் பிறகு பாம்பேயில் இருந்தேன். அதன் பிறகு என்னுடைய படிக்கும் காலத்தில் சென்னைக்கு வந்து மாற்றலாகி வந்து விட்டார் என் தந்தை. ஏன்னா என் பள்ளி படிப்பு முழுவதுமே சென்னையில் தான், இந்த பிஎஸ்ஐ ஸ்கூல் பள்ளியில் தான் படித்தேன். அடுத்தது வந்து நான் கல்லூரி என்பது இளம் அறிவியல் படிப்பு என்பது விவேகானந்தா கல்லூரியில் இருந்தது. அடுத்து முது அறிவியல் என்பது அண்ணாமலை பல்கலைக்கழகம். அடுத்தது பணியில் சேர்ந்தேன். அதன் பிறகு என்னுடைய உயர் படிப்பு பிஹெச்டி பட்டம் வந்து சென்னை பல்கலைக்கழகம். ரிசர்வ் பேங்கில் இருந்தார் எங்கள் தந்தையார். தாயார் இரண்டு பேரும் இப்பொழுது இல்லை. எனக்கு ஒரே ஒரு சிஸ்டர், அவங்க இப்போ அமெரிக்காவில் இருக்காங்க. எனக்கு கல்யாணம் ஆகும்போது என்னுடைய வயது இருபத்தி ஒன்பது. நான் ப பணி நிறைவு முடித்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. முதுமைங்கிறது வந்து பெரும்பாலும் பெரிதாக உணர்வதில்லை. எப்பொழுதுமே எனக்கு இந்த காலில் கொஞ்சம் சில பிரச்சனைகள் உண்டு. அது பணி நேரத்தில் கூட இருந்தது. அதனால் பெரிதாக நான் ஒரு எந்த ஒரு வித்தியாசத்தையும் உணரவில்லை. இருந்தாலும் நான் பணி நிறைவு முடித்தேன் என்ற பெயரை தவிர ஏதாவது ஒரு பள்ளியோ கல்லூரியோ ஏதோ ஒரு நிறுவனமோ சென்று கொண்டு மக்களுடன் உரையாடுகின்றேன் பல தலைப்புகளிலே. குறிப்பாக வானிலை என்றால் என்ன, காலநிலை என்றால் என்ன, காலநிலை மாற்றம் என்றால் என்ன, அதனால் வரக்கூடிய ஆபத்துகள் போன்ற பல தலைப்புகளிலே உரையாடுகின்றேன். காணொலியெல்லாம் இருக்கு இல்லையா, நிறைய டிஜிட்டல் மீடியா என்று சொல்லக்கூடிய இந்த காணொலிகளை பேசி கொண்டிருக்கிறேன். ஸோ அதன் மூலம் வந்து இப்போது இருக்கக்கூடிய வானிலை என்ன, வரும் நாட்களில் எவ்வாறு வானிலை இருக்கும் போன்ற கேள்விகளும் வருகின்றன. ஸோ அதையெல்லாம் பற்றி பேசுகின்றேன். அடுத்து ரொம்ப சின்ன குக்கிராமமாக இருந்ததுனாக்க, மலைவாழ் கிராமமாக இருந்ததுனாக்க, அங்கெல்லாம் ப்ளஸ் டூக்கு அப்புறம் என்ன படிக்கணும்னு கூட மாணவர்கள் கேட்கின்றார்கள். அதை பற்றியும் அவர்களோடு உரையாடுகின்றேன். நமக்கு வந்து இப்போ வந்து நான் ஒரு கல்லூரிக்கு போகிறேன், பள்ளிக்கு போகிறேன், என்னை வந்து அவங்க காரில் கொண்டு போய் ஸ்கூலுக்கு போவாங்க, திருப்பி கொண்டு விடுவாங்க. யார்கிட்டையும் நான் பணம் பெரிதாக வாங்குவது கிடையாது, ப்ராக்டிக்கலி வாங்குறதே கிடையாது, அவ்வளோதான். ஏன்னா எனக்கு இருக்கிற பென்ஷன் எனக்கு போகிறோம், திருப்பி நான் சம்பாதிக்கணும், ஏதோ பிஸ்னஸில் போகணும், இது பண்ணுங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது. ஸோ அதனால தான் நான் எனக்கு சந்தோஷமாக இருக்கேன், எந்த பிரச்சனையும் கிடையாது.
நிறைவான மனது இருந்தால் போகிறோம். வேறு ஏதோ பண்ணுறேன், இது பண்ணணும், அதை பண்ணணும்னு சொல்லி நம்ம எதுலையான ஈடுபடும் போது தான் இந்த பிரச்சனைகள்லாம் எதிர்நோக்குகின்றோம். அது ரொம்ப ரொம்ப பெரிய ஞானிகள்லாம் பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கை என்பது நம்மளுக்கு பாடம். அவர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்பது. அவர்களால் தாமரை இலை தண்ணீர் போல இருப்பார்கள். தாமரை இலை வந்து அப்படியே தண்ணீரில் இருக்கும், தண்ணீரோடு ஒட்டாதே இருக்கும். அது மாதிரி உலகத்தில் இருக்கணும். ரொம்ப வந்து எல்லாத்தையும் நான் நம்ம தலையில் போட்டு நம்மளால தான் நடக்கிறதுங்கிற எண்ணம்லாம் கூடாது. அதாவது நடந்துட்டுருக்கு, அவ்வளோதான். சாட்சி மாத்திரம் உலகத்தை பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் தான் இதை பண்ணுறேங்கும் போது அந்த ப்ராப்ளமே வருது. நான் பண்ணலைங்கும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுதான் நடந்துட்டுருக்கு, அவ்வளோதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்க எப்படி கையாளுறாங்கிறத பொறுத்தது. சில பேர் ரொம்ப எனக்கு போர் அடிக்கிறது, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கேன், எங்கேயும் போகிறது இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் உண்டு. ஏன்னா அவர்களுக்கு கொஞ்சம் இயலாமை இருக்குது உடல் நலன் காரணமாக. சில பேர் வந்து இது கதை கேட்பது, சில இடத்துல பயணம் செய்வது, அப்படிலாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கணும் இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய குறிக்கோள் என்னென்று அறிந்து கொண்டு அதற்கேற்ற முயற்சி செய்வது தான் ரொம்ப முக்கியம். இப்போது வந்து சில பேருக்கு வந்து அவர்கள் படித்ததை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இப்போது அதனால் ஏதோ ஒரு பள்ளியில் வந்து ஏதானும் ஸ்பெஷல் கிளாஸ் மாதிரி எடுத்து அந்த மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லி நல்ல விஷயங்கள் ஈடுபடலாம். அது ஒரு மன நிறைவை கொடுக்கும். ஏதாவது நம்ம மனிதனுடைய செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமுமே ஒரு சந்தோஷத்துக்காக தான் பண்ணுறான். அது ஏதோ ஒரு படத்தோடைய ஃபஸ்ட் ஷோ பார்க்குறதா இருக்கட்டும், ஏதோ ஹோட்டலில் போய் இதை சாப்பிட்ணுங்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு பணியை மனிதன் செய்தாலும் அதை வந்து தனக்கு இன்பம் கொடுக்குன்னு தான் செய்வான், இல்லைன்னா செய்ய மாட்டான். அது இன்பம் கொடுக்கிறதாங்கிறது தான் முக்கியம். இன்பம் கொடுக்கலாம், அது சிறிது நேரத்துக்கு, அப்புறம் அதை மறந்து போயிடுவோம். நிலையான இன்பம் எப்பொழுது வரும் அப்படின்னாக்க தன்னை அறிதல் காரணமாக தான் வரும். சித்தர்கள் ஞானிகள்னு சொல்கிறோம், அவங்களாம் யார்? தன்னை அறிந்தவர்கள். நான் இந்த உடம்பல்ல அப்படின்னு அறிந்தவர்கள். ஸோ அவர்களுக்கு தான் நிலையான இன்பம் வரும். நான் இந்த உடம்பு இல்லைங்கும் போது இந்த உடம்பை பற்றி பிரச்சனை போயிடும். இந்த உடம்புல இருக்கிற வியாதி கூட தெரியாது, அந்த நிலைக்கு போயிடுவோம். ஆனால் அது அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. அதற்கு பெரும் முயற்சி செய்ய வேண்டும். அந்த தன்னை அறிதல் மூலம் நான் உடம்பல்ல, உள்ளே இருக்கிற ஆத்மா என்பதை உணர்ந்து கொண்டு விட்டால் கண்டிப்பாக ஒரு உயர்ந்த நிலையை அடையலாம். Fame is but a slow decay and even they shall pass அவேம்பாங்க. அதனால் என்னுடைய பிரபலமாக இருந்ததை பற்றிலாம் நான் கவலைப்பட்டது கிடையாது. அது ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு பகுதி, அவ்வளோதான். அடுத்தது வந்து நம்ம ரிட்டையர் ஆகிட்டோமேன்னு எண்ணியதும் கிடையாது.
அவ்வளோதான். ஆஃபீஸில் உட்காரும் போது ஒரே சீட்டில் உட்கார மாட்டேன். என்னுடைய சீட்டுன்ட்டு இந்த சீட்டில் இருப்பேன், இன்னொரு ரூமில் போய் உட்காந்துட்டு இருப்பேன். எதுவுமே பர்மனெண்ட் இல்லை, இது எனக்குங்கிற எண்ணமே கிடையவே கிடையாது. அதை நம்ம வச்சுட்டோன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுதான் எனக்கு, இதுதான் அப்படின்லாம் எண்ணமே கூடாது. அதாவது ட்ரெயினில் போகிறோம், ஒரு ஸ்டேஷனில் இறங்குறோம், அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு டைம் வரும், இறங்கி போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். அதாவது ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை ஃபைன், அவ்வளோதான். ரொம்ப எந்த பிரச்சனையும் ஈடுபட பட வேண்டாம். யாரான ஏதான புறம்னு சொன்னால் அது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடணும், அவ்வளோதான். அதெல்லாம் மனசில் எடுத்துக்கூடாது. இந்த மாதிரி இருந்துட்டோன்னா ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இவன் இப்படி பேசுகிறான், அவன் இப்படி பேசுகிறான், இவன் தப்பு அவன் தப்பு, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம். யார் மீதும் வெறுப்பு இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரையும் திட்டக்கூடாது. இவன் கிரேட்டு, அவன் சரி சரியில்லை சரியில்லை, யாரையும் ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண வேண்டாம். நம்ம அவங்களோட பேசிகிட்டு இருக்கோம், அவங்க பேசுவது நம்மளுக்கு ஒத்துனார்னா அதை கேட்டுக்கலாம், இல்லாட்டா அதை பற்றி இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டலாம். யார்கிட்டையும் சண்டையை போட வேண்டாம், அவ்வளோ. யதார்த்தமாக இருந்தால் போதும். யாருக்கும் அட்வைஸும் பண்ண வேண்டாம். நீ இப்படி எப்படி கேட்டால் அட்வைஸ் பண்ணால் போதும். இல்லாட்டா நம்மளே போய் வழியெல்லாம் போய் யாருக்கும் அட்வைஸ்லாம் பண்ணக்கூடாது. அப்படி இருந்துட்டாலும் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இப்போ நான் சொன்னேன்னா இவன் ஏன் கேட்கலன்னா தோணும். ஒன்றும் இல்லை, ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், ஒரு கண்டக்டர் இருப்பார், ஒரு பையன் அப்போ கீழே நின்னா நீ வி விழுந்துருவேன் பார், உடனே ரெண்டு பேரும் சண்டை வரும், அது எங்கேயோ போய் முடியும். கோர்ஸ் அது கண்டக்டரோட கடமை பத்திரமா சேர்க்கணுன்ட்டு, அதனால் அவர் பண்ணுறாரு. நம்ம வாழ்க்கையில் எதுக்கு இன்னொருத்தருக்கெல்லாம் அட்வ மூ நம்ம ரொம்ப நிறைய கடந்து விழுந்து விட்டேன்னு எனக்கு நிறைய அனுபவம் உண்டு, இந்த அட்வைஸ் வாங்கிக்கோன்னு யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டாம். நம்மளாம் கேட்குற மாதிரி இருந்தால் சொல்லலாம், இல்லாட்டா விட்டுற வேண்டியது. மற்றவங்க எப்படியோ அதே மாதிரி தான் மனைவி எல்லாருமேலே அன்பு செலுத்தணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டையும் முடிஞ்சது குத்தம் குறை பார்க்க வேண்டாம். முடிஞ்சது பரஸ்பரம் நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம், அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படியே பண்ணுறது எந்த ப்ராப்ளமும் கிடையாது. யார் மேலேயும் வெறுப்பு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது தான் நம்மளுக்கு வந்து உடல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் வருது, மனதில் பிரச்சனைகள் வருது, எல்லா பிரச்சனைகளும் வருது. யார் மேலேயும் வெறுப்பு இல்லாத இருந்தால் ப்ராப்ளமே இல்லை. ஆரோக்கியம்னாக்க முடிஞ்சது எனக்கு வந்து முன்னாடி ரொம்ப கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக இருக்கும். இரவு நேரங்களில் உண்பது கிடையாதுன்னா டான் டு டஸ்க், சூரிய உதயம் சூரிய அஸ்தமனத்துக்கு இடைப்பட்ட நேரம் தான் உணவு. இருந்தாலும் பல இடங்களில் பயணம் செய்வதன் காரணத்தினாலே, பல நண்பர்களை பல இடங்களில் பார்ப்பதன் காரணமாக அப்பப்போ இதை மீறு மீறப்படுகிறது. என்ன செய்வது, இருந்தாலும் பரவாயில்லை. முடிந்த பிறகு கண்டிப்பாக இரவு நேரத்தில் சாப்பிடுவது கிடையாது. பசித்து புசின்னு சொல்லுவாங்க. அதான் மருந்தரவே வேண்டாமாம் யாக்கிக்கு அருந்தற்றது போற்றி உணிங்கிறாங்க. அதாவது மருந்தே வேண்டாம் உடம்புக்கு. எப்போ ஒரு வாட்டி சாப்பிட்டு ஜெரித்து பசி வரும்போது இன்னொரு வாட்டி சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த மருந்துமே வேணாம். அதான் முக்கியம். அடுத்தது இந்த காலத்துக்கு ஏற்ற உணவு எடுத்துக்கணும். ஐரோப்பாவில் வந்து ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறான்ட்டு இங்கேயும் நம்ம ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணணும் கிடையாது. இந்த மண்ணுக்கு என்ன எண்ணெய்கள் இருக்கோ அது, அதில் மரச்செக்கு எண்ணெய், இந்த மாதிரி இந்த கலப்படம் இல்லாத நல்ல உணவு பொருள்கள், ஆரோக்கியமானது, அதாவது இயற்கை இது ஃபர்டிலைசர்ன்னு சொல்லக்கூடிய விளைந்த உணவுகள், அதெல்லாம் எடுத்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு உடலுக்கு எந்த தீங்கும் வராது. ஸோ அந்த மாதிரி உணர்வு எடுத்துட்டோம்னாக்கா பிரச்சனையே இல்லை. அதாவது இந்த மாதிரி பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றங்கள்லாம் அது வந்து one has to be weather wise if not otherwise என்று சொல்வார்கள். ஸோ அதனால் இந்த மாற்றங்கள் ஏன் வருகிறது, அதை எவ்வாறு கையாள்வது, இதெல்லாம் நம்ம வந்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். இப்போ தனி மனிதனாக காடு வளர்த்ததெல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு ஊர்லேயே ஒன்றுமே இருந்த அந்த பேரன் லேண்டில் காடு வளர்க்குறது, அதுக்கப்புறம் இந்த நீர்நிலைகளை உருவாக்குவது, இந்த மாதிரிலாம் பண்ணனாக்கா அதிகமான மழை பெய்தால் அந்த நீர்நிலை தாங்கிக் கொள்ளும். இப்போ ஒரு ஐஐடி கேம்பஸில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஐஐடி சென்னையிலாம் கழிவு நீரை வந்து அவங்க மீண்டும் சுத்திகரித்து அதை அந்த செடிகளுக்கெல்லாம் ஊற்றி இன்னும் அதிகமாக இருக்கிறத ஒரு குளத்துல கொட்டுறாங்க. அதனால் நிலத்தடி நீர் பாதுகாக்கப்படுகிறது. அவங்க வெளியிலேருந்து வாங்கக்கூடிய நீரே இல்லை, ரொம்ப கம்மியாக கம்மியாக வாங்கினா போகிறோம். ஸோ இதை வந்து ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அந்த ஃப்ளாட்டில் வந்து ஒரு குளத்தை வெட்டினான்னா அதிக மழை பெய்தால் அந்த நீரை அது தாங்கிக் கொள்ளும். அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய கழிவு நீரை கூட சுத்திகரித்து அதை நீர்நிலையில் கொட்டினா இருக்கும். ஏன்னா இரநூறு வீடெல்லாம் உள்ள பெரிய அடுக்குமாடி கட்டிடங்கள் இருக்குது, அதில் கொஞ்சம் வெட்ட வெளியெல்லாம் உண்டு. அதில் குளங்களை வைத்து கொண்டு இது மாதிரி செய்யலாம். இதெல்லாம் ஈடுபடலாம். இந்த மாதிரி பொது நோக்கான காரியங்களில் ஒரு மன நிறைவை கொடுக்கும், வருங்கால சந்ததியினருக்கும் நல்ல பாதுகாப்பான ஒரு உலகத்தை கொடுத்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்து ஏற்படும். அதுதான் நல்லா பண்ணியிருக்கோம் நம்ம அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெள்ளம் வந்தபோது நிறைய மாணவர்கள், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் முதியோர்கள் கொண்டு போய் பால் பாக்கெட்டு கொடுக்கறது, நியூஸ் பேப்பர் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ இது இந்த சமீபத்தில் அந்த அளவுக்கு நான் பார்க்கல, அந்த டைம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ இதை வந்து ஊக்குவிக்கும் முகமாக இந்த மாதிரி யாரான ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு ரெகக்னேஷன் சொசைட்டியில் கொடுத்தாங்கன்னா அவங்க இன்னும் மேலும் மேலும் ஊக்கம் பெறுவார்கள், மற்றவர்களும் அது எடுத்துக்காட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுவது நல்லது. இதுதான். அடுத்தது பெரிய பெரிய அலுவலகங்கள் உள்ள ஓஎம்ஆர் ரோடெலாம் இருக்குது, அதுலேயும் நிறைய வெட்ட வெளி உண்டு. அந்த இடத்துல ஏதானும் இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து அந்த கம்பெனிலே உள்ளவங்க வந்து ஒரு குளம்லாம் வெட்டி அதில் நீரை தேக்க முடியுமாங்கிற வழிமுறைகள்லாம் யோ யோசிக்கலாம். அது மாதிரிலாம் பண்ணான்னா எல்லாருக்குமே நல்லது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது முதியவர்கள்னால் முதுமைன்னு நினைக்க வேண்டாம். இந்த உடல் போகிறது அடுத்த உடல் அந்த ஆத்மா பற்றி கொள்ளும், அவ்வளோதான். இப்போ என்னவா பிறப்போம், மரமாக பிறப்போமா, எதுவோ பிறப்போமா தெரியாது. முதுமைன்னா என்ன வேண்டாம். அடுத்து நல்ல வழி போவதற்காக இந்த தேடலில் முயற்சி செய்தால் போதும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.